சகோதரர்கள் சஜிதா செய்யறதை விட்டுருவோம், தன்னுடைய பெற்றோர் தனக்கு சஜிதா செய்வதை எப்படி யூசுப் ஏற்றுக்கொண்டார் என்று இங்கே ஒரு கேள்வி, உண்மையாலவே அர்த்தம் உள்ள கேள்வி, அறிவுக்கு பொருந்தி வரக்கூடிய கேள்வி உண்டு. பல்வேறு பதில்கள் இதுக்கு. நம்ம ஒரு சில விஷயங்களை அதிலே சிந்திக்க வேண்டும். இவ்வளவு பதில்களும் இதற்கான விளக்கங்களும் சொல்லப்படுவதற்கு காரணம் என்னன்னா, சஜிதா அல்லாஹுவிற்கு மட்டும் செய்யப்பட வேண்டும். அல்லாஹுவுக்கு செய்யப்படுகிற சஜிதா வேற யாருக்காவது செய்யறதாக அதிகாரப்பூர்வமாக குரானிலேயே வருகிற போது சரியான விளக்கம் சென்று சேராவிட்டால் பெரும்பாலான மக்கள் வழி தவற வாய்ப்புண்டு என்ற காரணத்தால் இந்த விளக்கங்கள் எல்லாம் தப்சீர்களில் தரப்படுகிறது. ஒன்னாவது, இந்த சஜிதா நன்றிக்காக சஜிதா செய்தார்கள். அதாவது பிரிந்து போன குடும்பம் பன்னெடுங்காலத்திற்கு பிறகு ஒன்று சேருகிறது. ஒரு இளம் பாலகனாக யூசுப்பை பிரிந்தவர்கள் ஏறத்தாழ அவருடைய முதுமை நெருங்கக்கூடிய நேரத்தில் ஒரு குடும்பம் ஒன்று சேருகிறது. தந்தையாக பிள்ளைகளாக ஒன்றுபட்ட இந்த குடும்பம் தனது மகிழ்ச்சியை வெளிப்படுத்துகிறது. அந்த மகிழ்ச்சியினுடைய நேரத்தில் இப்படி ஒன்று சேர்த்த அல்லாஹுவுக்கு எல்லா புகழையும் சொல்ல, நன்றியை சொல்ல ஒரு சஜிதா. அவர்கள் சஜிதா செய்தது அல்லாஹுவிற்குத்தான், யூசுஃபுக்கு அல்ல என்பது முதல் கருத்து. இப்ப இதுபடி எந்த பிரச்சனையும் இல்லை. குரான்ல வஹர்ரு லஹு சுஜ்ஜதா, அவருக்கு சஜிதா செய்தார்கள். சஜிதா செய்த நிலையில் அவருக்கு குனிந்தார்கள், சிரம் பணிந்தார்கள் வருது. இந்த அவருக்குங்கிறத கொஞ்சம் மாத்தி அவனுக்கு, அல்லாவுக்கு சஜிதா செய்தார்கள், இது நன்றிக்குரிய சஜிதா அப்படின்னு வந்துட்டா எந்த பிரச்சனையும் இருக்காது.